வேதாந்ததேசிகயதீந்திர கடாட்சலப்தத்ரயந்தசாரமனவத்யகுணம் புதாக்ர்யம் நாராயணாத்ய யதிதுர்யகிருபாபிஷிக்தம் ஸ்ரீரங்கநாத யதிசேகரம் ஆஸ்ரயாமஹ.
यस्सद्गुरुभ्यश्च नमो वाकं धीमहे धीमहे च तत्राद्यो गणपति जगतां पति वेदान्तदेशिकेन्द्रकटाक्षलब्धत्रय्यन्तसारमनवद्यगुणभ्यं नारायणाद्यद्गुरुकृपाभिषेकं श्रीरङ्गनाथीतिशेखरमाश्रयामः। मद्रङ्गषटारिजमन्युराट् प्राप्तादिमां दृष्ट्या वीररघुभारिशम्भोः यस्तात्मक्षावरं श्रीक्षयवत्सविभूषणं गुरुवरं ஸ்ரீஸ்ரீனிவாசாபிதம் ஸ்ரீமாதோலரமானிவாசகரணம் யஸ்தைகசித்தம் ஸ்ரேயே. சபை அடியனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் ஆடி ஆடி அகம் கரைந்து ரெண்டாம் பத்து நாலாவது திருவாய்மொழி. இந்த தசகத்துல சுவாமி தேசிகன் பெருமாளுடைய வியசன சமணத்துவம், அதாவது இல்லாட்டி வியசன நிரசனத்துவம் அப்படின்னு ஸ்லோகத்துல இருக்கு. வியசன நிரசனம். அதாவது முதல்ல சங்கதி, முதல் பத்துல பெருமாள் சேவா யோக்கியன் அப்படின்னு சொல்லி அதுலேருந்து அப்படிப்பட்ட சேவைக்கு யோக்கியமாக இருக்கக்கூடியவன் உபாயனாவும் இருக்கான், அவன் போக்கியமா இருக்கான் அப்படின்றது சதகத்துக்கு சங்கதி. முதல் பத்துல இருந்து ரெண்டாம் பத்துக்கு. இந்த ரெண்டாம் பத்துல போக்கியத்துவம் அப்படின்றது எப்படி கிடைக்கிறது அப்படின்றதையே சுவாமி முதல் பாசுரத்திலேயே பாயும் திரைகளும் அமருலகும் துஞ்சிலும் நீ துஞ்சாயாதனால எல்லாமே சிவைகுண்டமே தூங்கி போனாலும் இவ தூங்க மாட்டேன்றா அப்படின்றதுனால அப்படின்னு நாரையை பார்த்து கேட்கறதுனால அந்த பெருமாளுடைய போக்கியத்துவமானது நன்னா வெளிப்படுறது. அதனால அந்த பாசுரத்துல சொன்ன குணமான போக்கியம் போக்கியத்துவம் அப்படின்றது மேல் கொண்டு இந்த தசகத்துல இந்த பத்துல வரக்கூடிய ஒவ்வொரு தசகத்திலையும் அந்த பிரதிபாத்தியம் பண்ற சுவாமி. அதுல முதல் தசகத்துல வாயும் திரையுலகத்துல அசக்கிய க்ஷண விரகத்துவம், அதாவது ஒரு க்ஷணம் கூட பாகவதால விட்டு பெருமாளால் இருக்க முடியலையா, அதை உபாதனம் பண்றார். அதுதான் நாரையை பார்த்து கேட்கிறார், கடலை பார்த்து கேட்கிறார், இருளை பார்த்து கேட்கிறார். இந்த மாதிரி நீங்களும் என்ன மாதிரி அவஸ்தைப்படுறியா, ஏன் உங்களுக்கும் என்ன மாதிரி பெருமாள் உங்களை விட்டுட்டு போயிட்டானா, அதனால நீங்க அவஸ்தைப்படுறீங்களா அப்படின்னு ஒவ்வொன்றையும் சேத்தனா சேத்தன விபாகம் இல்லாம எல்லாத்தையும் ஆழ்வார்ல கேட்கறதுனால இதுங்களால கூட பெருமாளை விட்டு இருக்க முடியல அப்படின்னா பெருமாளும் நம்மளை விட்டு இருக்க முடியாதுன்ற பெருமாள் சாதிக்கிறார். திண்ணன் வீடுன்ற தசகத்துல ஆழ்வார் பிரார்த்தித்தபடிக்கு இனியம்மை சோரையிலேன்னு கேட்ட உடனே பெருமாள் பிரத்யட்சமாயிடுறார். ஆழ்வாரோட அனுபவம் பண்ணிவிடுறார். உடனே ஆழ்வார் பெருமாளை திண்ணன் வீடு முதல் மாதிரி பெருமாளுடைய குணங்கள் எல்லாம் கொண்டாடுறார். அங்க சொல்லும் பொழுது மானுஷத்தை பரத்வம், பெருமாள் பரத்வனா இருந்தா கூட இங்க மனுஷனா அவதரிக்கும் பொழுது அந்த பரத்வத்தை விட்டு கொடுக்கல. அது எப்படி தெரியுது? ஈபாவம் செய்து அருளால் அளித்தாரார் மாபாவம் விட அரக்கு பிச்சைப்பை கோபால குடரி. யார் ஒருத்தர் ருத்ரனுடைய அந்த கபால வம்சத்தை துவம்சம் பண்ண, கபாலத்தை துவம்சம் பண்ணானோ அப்படிப்பட்ட கோபால குடரி அவன் எப்படி இருக்கான்னா ரிஷபன் மாதிரி இருக்கான், ரிஷபன் மாதிரி இருக்கான் அப்படின்றத சொல்லி நம் கண்ணன் கண்ணல்லது இல்லையோர் கண்ணு, அப்படிப்பட்டவன் கண்ணன் அப்படின்றதெல்லாம் சொல்லி பெருமாள், அதாவது பெருமாளுடைய பரத்வமானது இங்க விபவத்துல வந்தாலும் குறையறதில்லைன்ற அவதார ரகசியத்தையும் அந்த இடத்துல பிரதிபாதனம் பண்ண. மூணாவது தசகத்துல ஊனில் வாழ்கிறேன்றதுல மிலத் சர்வஸ்வாதத்வம், அதாவது எத்தனை ரசங்கள் உண்டோ எல்லா ரசமும் பெருமாள் கிட்ட இருக்கு. முதல் பாசுரத்திலேயே நல்ல வானுலாரும் தன் தேனும் பாலும் கண்ணலும் அமுதும் ஒத்தே, தேனாகவும் பாலாகவும் அமுதாகவும் இதை பிரிச்சு பிரிச்சோம் சேர்த்தோம் அன்மயம் உண்டுன்னு பெரிய ஈட்டுல நிர்வாகம் பண்ணியிருக்கா. அதுல எல்லா ரசமும் பெருமாள் இருக்கா. சர்வரசான வேதத்தை சொல்ற மாதிரி மொத்த ரசமும் பெருமாள் இருக்காருன்றத ஊனில் வாழ்கிற பதிகத்துல ஆழ்வார் பிரதிபாதனம் பண்றார். இது மாத்திரம் இல்லாம பின்னாடியும் தன்னலும் அமுது முத்தேன்ற மாதிரி கண்ணாலே அமுதேனும் பின்னாடி கடைசி பாசுரத்துக்கு முன் பாசுரத்திலையும் நிர்வாகம் பண்றார். அப்படி இந்த மாதிரி வந்துட்டு இருக்கச்ச பெருமாளை அனுபவிச்சுட்ட தான் பண்ண அனுபவம் இந்த லோகத்துல இருக்கிறவாளும் பண்ணணுன்றதுக்காக ஊனில் வாழ்கிறேன்னு மனசு குறிச்சும் இத்தனால குறிச்சும் உபதேசம் பண்ண ஆரம்பிச்சார். யாரும் வரல. ஆனா இந்த ஊனில் வாழ்கிற தரிசனத்துல கடைசியில ஆழ்வார் பெருமாள் கிட்ட பிரார்த்திக்கும் பொழுது அடியாங்கள் குழாங்களை அடியார் குழாங்களை உடன் கூடுவது என்று பிரார்த்திச்சதுனால பெருமாள் சேவை கொடுத்தாலும் ஆழ்வாருக்கு அது திருப்தி வரலையா. அதனால பாகவதாலோட சேர்ந்து அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைக்கலையே, நித்திய சூரிகளோட கூட சேர்ந்து அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கலையே அப்படின்ற வருத்தத்தால் ஆழ்வார் கஷ்டப்பட ஆரம்பிச்சான். அதனால வியசன சமணத்துவம் அடுத்த தசகம் ஆடி ஆடி சங்கதி வைக்கிறார். இங்க வியசன சமணத்துவம்ன்றது பெருமாளுக்கும் பெருமாள் நம்மளுடைய விசனத்தெல்லாம் போக்குறார், அது பெருமாளுக்கு குணமா சொல்றான். இங்க பிரவேசத்துல மூணு விதமான விஷயங்களை வந்து சாட்சாத் சுவாமி கேள்வி கேட்கிறார். தானும் யானுமெல்லாம் தன்னுள்ளே கலந்தொழிந்தோம் அப்படின்னு கீழே ஊனில் வாழ்க்கையில ஆழ்வார் சாதிச்சார். அதாவது பெருமாளோட நன்னா சம்சேஷம் ஆயிடுத்து, பெருமாளை அனுபவிச்சுட்டார். இப்படி அனுபவிச்சா விட்டு அவருக்கு விரகம் வர்றதுக்கு காரணம் முதல் விஷயம். அப்படின்னா அதுலயே அடியேன் வாய்விடுத்து பருகி கழித்தேன்னு ஆழ்வார் அனுபவிச்சார். ஆனா கடைசியில அடியார்கள் குழாங்களை உடன் கூடுவது என்றுகளோன்னு கேட்டார். நித்தியர்களோட சேர்ந்து நான் பெருமாள் அனுபவிக்கிறோன்னு கேட்டார். பெருமாளை கொடுக்கல. ஏன்னா அது ஸ்ரீவைகுண்டத்துல தான் கிடைக்கும், இங்க கிடைக்காதுன்றதுக்காக மேற்கொண்டு ஆழ்வார் கொண்டு பாசனம் பாடணுன்றதுக்காக நிறுத்தி வச்சார். அந்த வழக்கம் வந்துதான், அந்த விரகம் வந்துதான் ஆழ்வாருக்கு நித்தியசூரிகளோட சேர்ந்து பெருமாள் அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கலையே அப்படின்ற வருத்தத்தால மேற்கொண்டு பிரவேசத்துல ஒரு கேள்வி வச்சார். ரெண்டாவது கேள்வி, சரி அடியார்கள் குழாங்களை உடன் கூடுவது என்று தான் ஆழ்வார் பிரார்த்திச்சார். அப்படி இருக்கிறச்ச அதை தானாவே பாடலாமே, ஆழ்வார் தன்மையிலேயே பாடலாமே, இல்ல நாயிகா பாவத்திலேயே தானே தன்னையே தலையிலேயே வச்சு பாடலாமே, ஏன் பாடல அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்கும் பொழுது, அதாவது ஆழ்வாருக்கு ரொம்ப ரொம்ப வருத்தம் ஜாஸ்தி ஆகிட்டான். அது என்ன தரிக்க முடியாத அளவுக்கு வருத்தம் ஆனதுனால நித்தியசூரிகளோட கிடைக்கிற நேரத்துல புள்ளானா ஆச்சரியமா ஒரு பதம் இருக்க, க்ஷணமாத்திரமும் ஆத்மதாரணம் பண்ண அவளால் இந்த க்ஷணம் பெருமாள் கிடைக்கணும்னா அப்படியே பிராணனே போய்டுன்ற அளவுக்கு ஆழ்வார்கள் அவ்வளவு விரகமா. அதை ஸ்வதசையில சொல்ல முடியாதுன்றதுக்காக ஒரு பிராட்டி திசையில சொன்னாங்க. அப்பையும் பிராட்டி திசையில சொல்லும்போது ஏன் தானான திசையிலே சொல்லாமே, தன்னையே நாய்க்கியா வச்சுன்னு சொல்லாமே கேட்கும்போது அதுக்கும் ஒரு சமாதானம் சொல்றா. இந்த ஆழ்வாருக்கு இந்த விரகமானது எழுந்துக்க கூட முடியல அந்த நாயகியால. அப்படி இருக்கிறவோ எப்படி தன்னை பத்தி தான் பாடுவான், தான் திசையில எப்படி பாட முடியும் அப்படின்னு ஒரு கலக்கம் வந்ததுனால அவனுடைய நிலைமையை யாராவது ஒருத்தர் எடுத்து சொன்னாதான் மற்றவாளுக்கே தெரியாது, பெருமாளுக்கும் தெரியும்ன்ற நிலைமையில் ஆழ்வார் இருக்கலாம். அதனால ரொம்ப விரகத்தினால தாயார் பாசுரமா அத்தியந்தம் ஆர்த்தரான அப்படின்னு சொல்லி புள்ளான் வியாக்கியானம் பண்ணியிருப்பார். இந்த பொண்ணுக்கு தான் வசம் இல்லவே இல்லை, இவ்வளோ அதாவது ஆழ்வார் தான் வசத்துல இல்லை, தான் இப்படி ஒருத்தர் இருக்கான்னு அடுத்தவா சொன்னாதான் தெரியும் அப்படின்றதுக்காக தாய் பாசுரமா இந்த ஆடி ஆடி தசகத்தை ஆழ்வார் பாடுறார் அப்படின்றது புள்ளான் கேட்டிருக்கக்கூடிய, அதாவது சாட்சாத் சுவாமியுடைய வியாக்கியானத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயம். வீட்டுல இன்னொரு ஒரு ரெண்டு கேள்வியும் இதுல கேட்கலாம். அடியார்கள் குழாங்களை உடன் கூடுவது என்றுகளோன்னு கேட்ட ஆழ்வார் பரஸ்வரூபனான பெருமாளுடைய நித்தியசூரிகளோட கூட இருக்கக்கூடிய பெருமாளை தான் அனுபவிக்கணும்னு கேட்கணும். ஏன் விபவாவதாரத்தை கேட்பாங்க? நாடி நாடி நரசிங்கான்னு ஏன் கேட்கணும்? வெள்ளநீர் கலந்தாய் அப்படின்னு சொல்லி ஸ்ரீராஜநாதனை ஏன் கேட்கணும்? விரல் கந்தனை வானன் தோல் பிடித்து ஏன் கேட்கணும்னு கேட்டா அதுக்கு பதில் சொல்றா, ஒரு காட்டுல ஒருத்தன் ரத்னத்தை தொலைச்சிட்டான். ரத்னத்தை தொலைச்சிட்டான்னா ராஜா கிட்ட வந்து முறையிடுச்சு, ராஜா பேரை சொல்லிதான் அந்த அரசவையில கூட்டுவானே தவிர மற்றவ பேரை சொல்லி கூட மாட்டான். அந்த மாதிரி பெருமாளை சொல்லி கூட்டா நித்தியசூரிகள் அதுல தானா வரப்போறா, அதனால தனியா சொல்லணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு ஒரு ரசோக்கிய ஒரு விஷயம். அடுத்ததுலயும் பரவாசுர தேவன் தான் கூப்பிடணும். அதாவது முதல் கேள்விக்கும் ரெண்டாவது கேள்விக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் என்ன அப்படின்னா, அடியார்கள் குழாங்களை கூடுவதுன்னு கேட்டதும் விபவாவதாரத்துக்கும் கேட்டார், பரவாசுதேவனுக்கும் விபவாவதாரத்துக்கும் இப்ப கேள்வி கேட்டார். பரவாசுதேவனை கூப்பிடாம ஏன் விபவாவதாரத்தை கூப்பிடணும் அப்படின்னா அதுக்கு ஸ்ரீமத் ராமாயணத்துல இருந்து ரெண்டு ஸ்லோகத்தை எடுத்தா, எப்படி பெருமாளானவர் பரதனுடைய பிரிவால கஷ்டப்பட்டாரோ, கூட வந்து லக்ஷ்மணன் பிராட்டியா இருந்தாலும் பரதன் சேரல அப்படின்னு பெருமாள் எப்படி வசனப்பட்டாரோ அந்த மாதிரி ஆழ்வாருக்கு பரவாசுதேவன் அனுபவம் மூணு வீடுல கிடைச்சிட்டு, தினன் வீடுல கிடைச்சிட்டு, நான் பாகவத சம்ஸ்லேஷத்தோட கிடைக்கல, அதனால அது கிடைச்சும் கிடைக்காத மாதிரி ஆயிடுதான் ஆழ்வாருக்கு. அதனால மேற்கொண்டு வசனத்தால ஆடி ஆடி பிரவேசம் ஆழ்வார் பாடுற. ஆடி ஆடி அகம் கரைந்து இந்த பாசுரத்துல நாடி நாடி நரசிங்கா அப்படின்றதுதான் சுவாமி தாத்பரிய ரத்னாவளியில விஷயமா சொல்றார். பிரகலாதார்த்தே நரசிம்மன், பிரகலாதனுக்காக ஏற்பட்ட நரசிம்மன் அவதாரம். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி. இங்க பதங்களை கொஞ்சம் மாத்தி அன்வயப்படுத்தணும். இவ்வானுதல் இந்த பெண் பிள்ளைனா வாழ்னா ஒளி, முதல்னா நெத்தி. இந்த பெண் பிள்ளையானவள் அகம் கரைந்து மனசு உருகி பாடுறான், பாடி பாடி அதுக்கப்புறம் ஆடுறான். ஏன் முன்னூத்தி ரெண்டு ரெண்டு வாட்டி ஆடுவார் பிரயோகம் பண்ணுவோம் அப்படின்றதுக்கு ஒரு விஷயம் சொல்றா வீட்டுல. என்னன்னா இவதான் மொத்தமா விசனமே பட்டு போய் ஒண்ணுமே எழுந்துக்க முடியாம இருக்காளே இந்த பிராட்டியானவள். அவ அப்படி இப்படி அல்லாடி இருக்கான், இங்கேயும் போக முடியாது அங்கேயும் போக முடியாம சொல்ல முடியாம கத்த முடியாம திடீர்னு பெருமாள் திருநாமத்தை சொல்றா. பெருமாள் திருநாமத்தை சொல்றது தாயாருக்கு பாடுற மாதிரி இருக்கு. அவ இங்கேயும் அங்கேயும் அல்லாடுறது தாயாருக்கு அவ ஆடுற மாதிரி இருக்கு. அப்படி ஆடி ஆடி பாடி பாடி அகம் கரைந்து கண்ணீர் மல்கி அந்த பெருமாளுடைய திருநாம சங்கீர்த்தனத்தை பண்ணி பண்ணி கண்ணுல ஜலம் பெருகிறது. அப்படி யாரை பத்தி பாடுறான்னா எங்கும் நாடி நாடி நரசிங்கா, எல்லா இடத்துலயும் நாடி நாடி நரசிங்கன், நரசிங்கனை நாடிட்டு இருக்கா. வாடி வாடும் வாடி போய் வாடுகிறாள் அப்படின்னு புள்ளான் வியாக்கியானம். அதாவது வாடி வாடி அப்படியே இதுவாரா அப்படின்னு இங்க புள்ளானுடைய வியாக்கியானத்துல ஒரு விஷயம் என்ன பார்க்கணும். சரிங்களா? புள்ளானுடைய வியாக்கியானம் எங்கேயுமே நரசிங்கன்ற பதத்தை வியாக்கியானத்துல பிரயோகமே பண்ணல. ஆஷ்ரிதருடைய துர்தசைகளை சகசைவ தோன்றிக் கொண்டு நிற்கும் சுபாவம் அப்படின்னு. எங்கெல்லாம் பாகவதாளுக்கு கஷ்டமும் ஏற்படுமோ அங்கெல்லாம் வந்து நிற்கக்கூடியவன் நரசிம்மன். அதனால அப்படிப்பட்ட சுபாவத்தை உடையவன் தான் புள்ளானுடைய சீசுக்தி. அங்க இத ஈடல ரெண்டு விஷயமா நிர்வாகம் பண்றான். அதாவது பிராட்டிக்கு கண்ணுல ஜலம் வந்துட்டான். கிமர்த்தம் தவ நேத்ராபியாம் வாரிசிரமதி சோகசம், என்ன காரணத்தினாலும் உன் கண்ணுல இப்படி ஜலம் வருதுன்னு திருவடி கேட்கறான். ரெண்டாவது புண்டரீக பலாசாபியாம் விப்ரகீரணம் யுவதகம், இது ரெண்டு வரையும் எடுத்து ரெண்டு விதமா அன்வயம் பண்றான். அதாவது ஆனந்த சத்ருவுக்கு ஆனந்தாஸ்ருவுக்கு யோக்கியமான கண்களிலே சோகாஸ்ரு பிரவகிக்கிறதுக்கு பிராட்டி கண்ணுல வெறும் கருணையே இருக்கக்கூடிய கண்ணுல சந்தோஷமான கண்ணீர் தான் வரணும், ஆனந்த கண்ணீர் தானே வரணும், சோகமான கண்ணீர் ஏன் வருது? அது யார் குடியை கெடுக்கிறதுக்காக? ஏன்னா பத்திவிரத கண்ணுல இருந்து ஜலம் வந்துதான் அந்த குடி கெட்டு வருது. யார் குடியை கெடுக்கிறதுக்காகன்னு பட்டருடைய நிர்வாகம் புள்ளான். ஆனா அது ரெண்டாவது பாதமா வச்சுட்டு புண்டரீக பலாசாபியம் ஆரை சேத்தனராக கொண்டு இந்த அழகை ரசிக்க வேண்டியவன் ராமன், இங்க யாரு ரசிக்கிறதுக்கு இருக்கா அவங்க, எதுக்காக நீ அழுதுட்டு இருக்க அப்படின்னு புள்ளான் நிர்வாகம்னு சொல்லி ஈட்டில் இந்த ரெண்டுத்தையும் எடுத்திருந்தார்.
அடுத்த பாசுரம் வானுதல் இம்மடவரல் உம்மைக்காணும் ஆசையுள் நீங்கினாள் விரல்வாணன் ஆயிரந்தோள் வைத்து உம்மைக்கான நீ கிடக்கம் இல்லையே. பாணாசுர விருத்தாந்தத்தை சொல்றதுனால தபித விபத் உஷாவல்லபம், உஷாவல்லபம்னு சொல்லக்கூடிய அனிருத்தனுடைய விபத்தை போக்கினவர் அப்படின்றத விரல்வாணன் ஆயிரந்தோள் தீர்ற பதத்தை தேசிகன் இந்த விஷயத்துக்கு இந்த பாசுரத்துக்கு குணமா சொல்றார். வாணுதல் இம்மடவரல் இந்த குழந்தைய சொல்றது, உம்மைக்கானும் ஆசைகள், உன்னை பார்க்கணுன்ற ஆசையாலே இவ்வளவு மெலிஞ்சு போறா. உம்மைக்கான நீ உம்மைக்கான உம்மை பார்க்கணுன்றதுக்காக இருக்கக்கூடிய இடத்துல நீ இரக்கமே இல்லாமல் இருக்கிறீங்க. இது பாசுரம். இங்க வியாக்கியானம் இதுலயும் பூர்வாச்சாரியார் வியாக்கியானம் இதுலயுமே இந்த கேள்வி இல்லை. உண்மை காணும் ஆசையுள் அப்படின்னு ஒரு பதம் இருக்கு. உண்மை காண அப்படின்னு ரெண்டு வாட்டி உண்மை காணன்னு பிரயோகம் இருக்கு. இது ஏன் ரெண்டு வாட்டி பிரயோகம் பண்ணணும் அப்படின்றது உத்தம சுவாமி மாத்திரம் அதை நேரா கொடுத்துருக்காரு. என்னன்னா உஷையும் அனிருத்தனும், அனிருத்தன் பாணாசுரன் கிட்ட தோத்து போயிட்டான், அவனை காப்பாத்துறதுக்காக நீ வந்த சரி அப்படின்னா உன் உறவுக்காரர்களுக்காக தான் நீ வருவியா, மற்றவர்களுக்காக வரமாட்டியான்னு ஒரு கேள்வி. அப்படி கேட்டு அவ சாதாரணமா கலந்து பரிமாறத்துக்காகவே அவ கேட்டா அவளுக்கு போனேன். என் பொண்ணு இந்த ஆழ்வார் பராங்குச நாய்க்கு பரம புருஷார்த்தமான மோட்சத்தை பிரார்த்திக்கிறா, அதை திருடீகரணம் பண்ணணுன்றதுக்காக உண்மை காணுன்றது ரெண்டு வாட்டி ஆழ்வார் பிரயோகம் பண்ணிருக்க அப்படின்னு எடுத்துக்கலாம் அப்படின்னு உத்தம சுவாமி கிட்ட கேட்கிறான். மூணாவது பாசுரம் இரக்கமனத்தோடு எரியான் அரக்கும் மெழுகும் முக்குமைகள் இரக்கமிழிய இதற்கன் செய்ய அரக்கணில் அங்கே செக்கி இருப்பேன். ராமாவதாரத்தை பத்தி பாடுறேன். இதுல இருந்து சங்கதி எல்லா பாசுரத்திலையும் ராமாவதாரத்துடைய அந்த ஸ்பர்ஷம் இருந்துட்டே இருக்கு, அந்த அனுபூதி வந்துட்டே இருக்கு. இரக்க மனத்தோடு, இரக்கம்ன்ற பதத்துக்கு இந்த இடத்துல சோகத்தால் அப்படின்னு உள்ளான் வியாக்கியானம். அதாவது சாட்சாத் சுவாமி கீழே பதபதத்துல எழுதுறாரு. இரக்கம்னா நெகிழ்ச்சின்னு ஒரு விதமா அர்த்தம் பண்றா. சில சில வியாக்கியானங்கள் நெகிழ்ச்சின்னு இருக்கு, நெகிழ்ந்து போய் பாடுறாங்க. ஆனா சோகத்தால ஏற்பட்ட மனசை உடையவள் இரக்க மனத்தோடு ஒரு நெருப்புல அரக்கும் மெழுகும் எப்படி உருகி போயிடுமோ அந்த மாதிரி இந்த பெண் பிள்ளை உருகி போறான். அவகிட்ட உனக்கு இரக்கமே இல்லையே, தயவே இல்லையே அப்படின்னு கேட்கிற மாதிரி நான் என்ன பண்ண முடியும், இதற்கு நான் என்ன செய்வேன் அப்படின்னு தாயார் வருத்தப்படுற மாதிரி பாசனம். இங்கேயும் ஒரு நிர்வாகம் சொல்றா. அதாவது பிள்ளை திருநறையூர் அரையர் அப்படின்றவர் இவள் தனக்கு ஒன்றும் நெஞ்சுக்கு ஒன்றும் அரக்கும் மெழுகும் ரெண்டு பதம் போட்டிருக்காரு. அரக்கு போலையும் மெழுகு போலையும் இருக்கக்கூடிய இவள் அப்படின்றது பொதுவான அர்த்தம். இவளை அரக்குன்றத வந்து மனசுக்கு சொல்லி, மெழுகுன்றது இவளுடைய உடம்புக்கு சொல்லி ரெண்டுமே உருகி போச்சு அப்படின்னு சொல்லலாம்னு ஒரு நிர்வாகம். ஆனா பட்டர் வந்து மனசானது இவளுக்கு அதீனமா இருக்கிறதுனால தனியா சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அரக்கும் மெழுகும் ஓகேனா எது அரக்க மனசுக்கு சொல்லணுமா மெழுக மனசுக்கு சொல்லணுமா எதை உடலுக்கு சொல்லணும் அப்படின்ற ஒரு விஷயம் தேவையில்லாத ஒரு சர்ச்சை வரும்ன்றதுக்காக ரெண்டுமே இவளுக்கு சொல்லிட்டா பரவாயில்ல அப்படின்னால அரக்கும் மெழுகும் ஒக்கும் இவள் அப்படின்னு பட்டர் நிர்வாகம் அப்படின்னு சொல்லி அது ஒரு விஷயம் வியாக்கியானம். இந்த போன பாசுரத்துல க்ஷிப்தலங்கம் அப்படின்ற குணத்தை தேசிகன் சொல்றார்.
இலங்கை செற்றவனே தகவல் இலங்கை செற்றவனே என்னும் பின்னும் வலங்கொள் புள்ளுயர்த்தாய் என்னும். புள்ளுயர்த்தாய்ன்றதுதான் இந்த தசகத்துக்கு இந்த பாசுரத்துக்கான குணமா சுவாமி அருளி செய்கிறார். ஸ்வேல பிரத்யர்த்தி கேது, அதாவது ஸ்வேலம்னா விஷம், விஷத்துக்கு எதிர்த்தட்டாக இருக்கக்கூடியவனை துவஜமாக உடையவன் அப்படின்றது அர்த்தம். ஆனா புள்ளுயர்த்தாய் அப்படின்றத ரெண்டு விதமாகவும் அன்வயப்படுத்துறான். அதாவது துவஜன் கருட துவஜன்னு சொல்றா, கருட வாகனத்தில் வரக்கூடியவனே அப்படின்னு அர்த்தம் பண்றான். இலங்கை செற்றவன், அதாவது கீழே வந்து தாயார் கௌரியபரமா பெருமாளை பார்த்து சொன்னாலாம், குரூரமா சொன்னாலாம், நமக்கு கொஞ்சம் கூட இறக்கமே இல்லையே, என் பொண்ணு இவ்வளவு கஷ்டப்படுறாளே, இலங்கை போய் சென்றீர், இலங்கை அழிச்சவர் நீர், நீர் யாரை வாழ விட்டுறீர், எல்லாரையும் அழிக்க தானே வச்சிருக்கீங்க, இலங்கை அழிச்சவராச்சேன்னு தாயார் கௌரியபுரமா சொன்னத ஆழ்வார் நாயகி என்ன எடுத்துடலாம், இலங்கை செற்றவனே இன்னும் பெருமாள் எனக்கு அவனுக்காக இலங்கை அழிச்சிருப்பார் அப்படின்னு அந்த குணமா எடுத்துட்டாங்க. பின்னும் என்ன பண்ணார் பெருமாள், புள்ளையர் தாய் திருடவாகனா வந்தார். அந்த மாதிரி உன்னோட உள்ளம் மலர்ந்த வெவ்வுயிர்க்கும், இந்த உயிர்ன்ற சப்தத்துக்கு மூச்சு காத்துன்னு வியாக்கியம். உயிர்னா ஆத்மாவோ பிராணமோ இல்லை, வெவ்வுயிர்னா சூடான மூச்சு காத்து. தாபம் ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக மூச்சு காத்து சூடா இருக்கு, வெவ்வுயிர்க்கும் உள்ளம் மலங்க, அதுல உள்ளம் முருகிறது. இப்படி இருக்கக்கூடிய கண்ணீர் மிக கலங்கி கைதொழும் நின்று இவளை பதங்களை கொஞ்சம் மாத்தி அன்வயப்படுத்தணும். இவள் நின்று கைதொழும், அதாவது பிரமிச்சு போய் ஒரே சோகத்தால் என்ன பண்றோம்னு தெரியாம நின்று இவள் கைதொழும், திரும்ப கை கூடாதோ அத்தாதான் அகஸ்மாத்தா கை கூடாத மாதிரி அந்த நாய்க்குடைய நிலை இருக்கு அப்படின்றது இந்த பாசனம். இவளில் ஆப்புகள் வாய் விருகி தனக்குவளை உன் கண்ணநீர் கொண்டாள் வண்டதிவளும் தன்னந்துழாய் கொடீர் என தவளவண்ணர் தகவல்களே. இந்த விஷயத்துல வண்டு திவளும் தன்னந்துழாய்ன்றது குணமா எடுத்து சுவாமி சாய்க்கிறார். ஸ்ரமஹர துளசி மாலினம், சிரமத்தை போக்கக்கூடிய துளசியை மாலையாக உடையவனே அப்படின்றது இந்த பாசுரத்துக்கான குணம். வாய் வெறுகி அப்படின்றது இங்க அளபடை அப்படின்னு வியாக்கியானம் பண்றா. வெறுவி அப்படின்றது மருவி வெறுகி அப்படின்னு மாறுறது. இது அளபடையில சொல்றது செய்யுளை அளபடையா சொல்லிசை அளபடையா ஒரு விசாரம் வரும். சொல்லிசை அளபடை அப்படின்னா சொல்லுடைய நயத்துக்காக தீரையோ அப்படின்னு சொல்ற மாதிரி இழுத்துன்னு போகும். செய்யுள்ள இங்க வெறுவின்ற பதமானது வெறுகின்னு மாறன்றதுல இது செய்யுள செய்யாதான் இருக்க முடியும் அப்படின்றது ஒரு விஷயம். வாய் விருகி கண்ண நீர் கொண்டார். இங்க தன கண்ணன் ரெண்டு பதமும் சட்டியில வருது. தன்னுடைய கண்களை, தன்னுடைய கண்களில் சொல்லணும். கண்ணன் அங்கேயும் ஆ ஆன்ற விபூதி வந்து ஆறாம் வேற்றுமை சக்தி சக்தி தான். ஆஹான்றது வந்து ரெண்டுமே வந்து சக்திக்கு வரக்கூடிய விஷயம். ஆனா இங்க கண்ணன்னு போட்டதுனால சக்தி தான் வருது. சப்தம் ஏற்ற சக்தின்னு அர்த்தம் பண்ணி கண்களில் நீர் கொண்டார் அப்படின்னு நிர்வாகம் பண்ணணும் அப்படின்னு சாக்லேட் சொல்லி.
பண்ணலாம்.
கண்ணுடைய நீர் அப்படின்னு வரும். ஆனா பதவதாரத்துல கண்களிலும் போட்டிருக்கிறதுனால, ஏன்னா மேல் பக்கம் இதே கண்ணா பதம் வரப்போறது, அங்கேயும் கண்களில் தேவை இருக்கு அப்படின்றதெல்லாம் சொல்றதுனால அப்படி சொல்றான். இந்த இடத்துல உம்மை போல 4 சிட்டர்கள் அமைகிறே அவைகள் அபலைகள் குடிக்கிற அப்படின்னு பட்டர் சொல்றான். இந்த மாதிரி தாயார் சொல்றாளாம், இப்படி இப்படிலாம் நீ பண்ண சரி, உனக்கு என்ன தகவல் இருக்கு, என்ன தகவல், என்ன கவலை, கவலை பண்ணா சுத்த சத்வாமி தவளைன்னா வெண்மைன்னு அர்த்தம், சுத்த சத்துவ சுபாவத்தை உடையவனே அப்படின்னு பெருமாளை நோக்கி சொல்லும் பொழுது என்ன தவளை பண்ண, என்ன தகவல்கள் உனக்கு அப்படின்ற மாதிரி பெருமாளை திருப்பியும் கௌரிய பரமா இருந்து என்ன பிரயோஜனம், இவளை கவனிக்காம இருக்கிற அப்படின்றதுனால பட்டர் சொல்றதா விஷயம். மறுபடியும் கீழே தன்னை தகவல்களேன்னு சொன்னதே தகவுடையவனே என்னும் தயவுடையவனே பிரான் என்னும் என் அகவுயிர்க்கு அமுதே அப்படின்னா எனக்கு அந்தராத்மாவுக்கு அமுது போல அமிர்தமா இருக்காரு பெருமாள். இங்க அந்தராத்மாவை சொல்றாங்க, அதாவது ஆழ்வாருக்கு மனசுல எப்பயும் பெருமாள் தான் இருக்காரு அப்படின்றத ஸ்பட்டமா காமிச்சு கொடுக்கிறார். தகவுடையவன்னா கிருபையுடையவன். இங்க கீழ்பாசுரத்துல தகவுன்ற இடத்துல உள்ளான் மறுபடியும் ஸ்ரீசுக்தி வியாக்கியானத்துல பரம காருணிகனான உம்முடைய காருண்யம் அப்படின்னு சொல்லி வியாக்கியானம் பண்றார். இந்த பரம காருணிகர் அப்படின்றதுக்கு பரம காருணிகர் அப்படின்றத 4 விதமா அன்வயப்படுத்தணும்னு ஸ்ரீமத் ராமாயணம் பிரமாணத்தையும் சாட்சாத் சுவாமி எடுத்து காட்டுறார். இயம் சா எத்ருதே ராமஸ்ச சதுர்பிர் ராமஹ சதுர்பிர் பரிதபியதே காருண்யேன ஆனுசம்சேன சோகேன மதனேன சா. அது என்னென்ன அப்படின்றத அடுத்த ஸ்லோகத்துல ஸ்திரீ பிரணட்டேதி காருண்யா ஆசிரிதே ஆனுசம்சதா பத்னி நட்டேதி சோகேன பிரியேதி மதனேன சா. ஒரு ஸ்திரீ அப்படின்றதுனால அவள் இடத்துல கருணை இருக்கான், ஆனா அவளை பலம் இல்லாதவள், அதனால அவள் இடத்துல ஒரு கருணை இருக்கான். ரெண்டாவது விதமா சோகம் பெருமாளுக்கு என்ன அப்படின்னா தன்னை ஆசிரிச்சுட்டாளே அப்படின்றதுனால ஆண்டு சம்சயன்றது அந்த இடத்துல இருக்கான். பத்னி நட்டேதி, பத்னி இல்லைன்னா யாக யஜ்ஞாதிகளுக்கு யோகியதை இருக்காது அப்படின்றதுனால அதனால பெருமாளுக்கு சோகம் வந்துச்சுன்னா தர்மத்துக்காக தானே, தர்ம பிரதீட்சேனம் பத்ரத்தேன் தர்மத்துக்காக தானே சக தர்ம தெரிந்தவான்னு சொல்லி தர்மத்துக்காக தானே கைப்பிடிக்கிறார், தர்மம் பண்ண முடியாம போயிடுறதுன்றதுக்காக சோகமா. பிரியையா இருக்கக்கூடியனால மதனன்னு சொல்லக்கூடிய அதுக்கும் பெருமாளை இந்த 4 விதமா பிராட்டி இடத்துல எப்படி கஷ்டப்பட்டாலோ நீ இந்த மாதிரி கருணை வச்சிருந்த பிராட்டி இடத்துல அந்த மாதிரி என் பொண்ணு இடத்துல வைக்கலையே அப்படின்ற மாதிரி கேட்டு தகவுடையவனே என்னும் பின்னும் விரும்பும் பிரான் மிக விரும்பும் பிரான் என்னும் எனது அகவுயிர்க்கு அமுதே அப்படின்னு சொல்லி இங்க அமுது அப்படின்றத வந்து அமிர்தம்னு சொல்றாங்க. இந்த இடத்துல பிள்ளானுடைய ஸ்ரீசுக்தியும் ஒரு விஷயம் இருக்கு. இந்த பாசுரத்துக்கு வியாக்கியானம் ஆரம்பிக்கும் பொழுது இப்படி இவளுடைய பிரசங்கத்தாலே அப்படின்னு பதம் ஸ்ரீசுக்தி இருக்கு. இப்போ ஆழ்வார் இந்த பாசுரத்தை தாயார் பாசுரமா பாடுறார். அப்போ என்னுடைய பிரசங்கத்தாலே தானே சொல்லணும், இவளுடைய பிரசங்கத்தாலே எப்படி சொல்லலாம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு அதுக்கு சமாதானம் சொல்ற. ரெண்டு விதமா இதுக்கு சமாதானம் சொல்லலாம்னா, கீழே இலங்கை செத்தீரேன்னு பிராட்டி விஷயமா சொன்னதுனால தன்னையே பெரிய பிராட்டியா நினைச்சுண்டு தகவுடையவனே அப்படின்னு சொல்லி இப்படி இவளுடைய பிரசங்கத்தாலே ஜனகராஜன் திருமகளுடைய பிரசங்கத்தாலே தன்னையும் அப்படி நினைச்சிட்டு இவன் பாடலாம். இல்ல பிள்ளான் வியாக்கியானம் பண்ணும் பொழுது தாயை அனுசரித்து பண்றதுனால இப்படி பிள்ளான் பிள்ளான் தான் சொல்றேன். அது
Not.
பிள்ளான்
பிராட்டிய பிராட்டின்னு
நாட்டு ஓட்டம் கட்டிட்டு பிள்ளான்
இல்லைன்னா கருடன் வந்துருவேன். பூர்த்தியாகவே திருக்குருகை பிரான் பிள்ளானே அவர் இல்லாட்டா மேல்
6000.
இதை ரெண்டாவது சடகோபம் சாய்க்க.
இல்ல நாக்கு ஓட்டுறதுனால அப்படின்னு இப்படி இவருடைய பிரசங்கத்தாலே அவனுடைய கிருபையை நினைத்து பரமகாரணிகன் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு விஷயம். ஆவி உலர்ந்துலர்ந்து என வள்ளலே கண்ணனே என்னும் பின்னும் வெள்ள நீர் கிடந்தா என்னும் என கழுவிதான் பக்க வஞ்சனேன்னு ஆச்சரியமான வேதாந்த ஒரு விஷயத்தை எடுக்கிறார். ஆவி உலர்ந்துலர்ந்து, ஆவின்னு சொல்லக்கூடிய ஆத்மாவானது உலருமா? இது அசோசியம்னு சொல்லியிருக்கேன், அசோசியம்னு சொல்லியிருக்கேன். இது எப்படி உலரும்னா அதுக்குதான் கீழே எழுதுறார். அரக்கு போலையும் மெழுகு போலையும் உடம்பு நெஞ்சு உருகினவள். இப்ப இருக்கிற ஸ்திதியை பார்த்தா உள்ளமும் உருகி போச்சு, அந்த வழி வேற ஒண்ணு, அது மேல உருகிறதுக்கு ஒண்ணும் இல்ல, அதனால ஆத்மாவும் உருகிறதுன்ற நிலைமையில அவர் இருந்தா அப்படின்னு தான் அர்த்தமே தவிர சாட்சாத்தா ஆத்மா வந்து உருகிறது அப்படின்னு விகாரம் இருந்ததுனால அந்த விஷயத்தை சொன்னார். வெள்ளடியில் கிடந்தாய் திராணே தத்தாவதானம் அப்படின்னு சொல்லி ஆசிதால ரட்சிக்கிறதுக்காக க்ஷீராப்திக்கு வந்து பெருமாள் சயனிச்சுட்டு இருக்கிற அந்த குணத்தை இந்த பாசுரத்தால ஆழ்வார் சொல்றார். ஏன்னா வள்ளலே கண்ணனேன்றது எப்படி இருக்குன்னா, விடாய்ப்பட்டவன் வாயில அண்ட சர்க்கரையும் ஒன்றும் கொடுக்குற மாதிரி இந்த பிராட்டிக்கு பெருமாள் திருநாமத்தை சொன்ன உடனே சக்கரை கொடுக்குற மாதிரி இருக்கு அப்படின்றதுனால என்ன வள்ளலே என் கண்ணனே வெள்ள நீர் கிடந்தாய் ஆழ்வார் பிரலாபிக்கிறார்.
கண்ணா
அண்ணன் நல்லா இல்லை சரண் மேல வரப்போறது.
கண்ணன் கண்ணல்லது இல்லையோ.
கண்ணன் கண்ணால் இல்லை. வஞ்சனே என்னும் கைதொழும் தன நெஞ்சம் வேவ நெடுஞ்சிருக்கும் விரல் கஞ்சனை வஞ்சனை செய்தீர். கீழே வஞ்சனே என்னும்னு பட்ட வஞ்சனையேன்னு சொன்னதுனால வஞ்சனேன்னு பெருமாளையே வஞ்சனன்னு சொல்றோம், வஞ்சகன்னு சொல்றோம். ஏன்னா ஆழ்வாருக்கே தெரியாம ஆழ்வார் உள்ள பெருமாள் கலந்து ஆழ்வார் மயங்கிட்டாராம். தானொட்டி என்னுள் இருத்துவம் எண்ணிலன் உன்னொட்டி நின்று என் உயிரில் கலந்து இயல்வானொட்டுமோ அப்படின்னு கீழே முதல் பக்கத்துல ஆழ்வார் சாய்க்கிட்டே ஆழ்வாருக்கே தெரியாம பெருமாள் ஆழ்வாருக்குள்ள புகுந்து அவளை மயக்கிறதுனால பெருமாள் வஞ்சனா போயிட்டாராம். இங்க வஞ்சனே என்னும் அப்படி சொல்றா. சொன்ன உடனே கை தொடரா, நெஞ்சு அப்படியே பரிதபிக்கிறது. அதனால மறுபடியும் நெடிலுயிர் பெருமூச்சு, தீர்க்கமான மூச்சு விடறான். விரல்றது பராக்கிரமமுடைய, கஞ்சன்றது கம்சன், அவனை வஞ்சனை செய்து அவனை அழித்தீர். இவள் பட்டது தான் தஞ்சம்னு இவ இருக்கா, இவ இடத்துல போய் இவ்வளவு பாடு படுறாளே, இதனால சகிக்க முடியல, பார்க்க முடியல, தாயாரால நீ காப்பாற்ற வேண்டாமா அப்படின்றது பாசுரத்துக்காங்க. பட்டபோது எழுபோது அறியான்றதுல அகோராத்திரம் எப்ப பாரு பெருமாளே ஆத்தின்னு இருக்கா. இவ பட்டபோதுனா அஸ்தமனம், எழுபோதுனா சூரியோதயம், எல்லா இடத்துலயும் விரை மட்டு அலர் தந்துழாய். துழாய்க்கு முன்னிட்டு விசேஷம். விரைனா விரைனா பரிமளம், விரை மட்டுனா பரித்தேன், அலர்னா மலர்ந்திருக்கக்கூடிய தந்துழாய். அப்படிப்பட்ட எம்பெருமானே சுடர் வட்டவாய் முடி நேமியீர், கையில் சத்ராயுதத்தை ஏந்தி கொண்டிருக்கக்கூடியவனே. அதுதான் இந்த பாசுரத்துக்கான தீப்த ஹேத்திம் அப்படின்னு சொல்லி இந்த சக்கரத்தை பத்தி திருவாழியாழ்வானை பத்தி சொல்லும் பொழுது ஈடுல ஒரு விஷயம், அது ஆசிதாளா இருந்தா தூரத்துல இருந்து அவளுக்கு சேவை கொடுத்து அழகா இருக்கான், சத்துக்களா இருந்தா பெருமாளுக்கு விப்ரதிபதி பண்றவளா இருந்தா பக்கத்துல போய் அவளுக்கு தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அவளுக்கு இருக்க பெருமை கூட ஆசிதா பக்கத்துல இந்த திருவாழியாழ்வானுக்கு இல்ல.
ஒவ்வொரு இடத்துலையும் சாய்க்கிறார். சிலரை வசீகரிக்க நினைப்பவர்கள் கையிலே மருந்து கொண்டு போவா போலே அவதாரங்கள் தோறும் திவ்யாயுதங்களோடே அவதரிக்கும்.
போல
ஏன்னா சங்கு சக்கர கையில வச்சுட்டு வேணும் சப்தம் இல்லை, கொண்டான்.
ஏழை பேதை இராப்பகல் சுடர் வட்டவாய் நந்தி நேமியீர் உமதிட்டம் என்பால் இவ்வேறு இதாயிடுச்சு.
அது
சத்பிரேட்சா ரட்சிதாரம். ஏழை பேதை இவன் என்ன பண்றா, ராப்பகல் கண்ணுல, இங்கேயும் கண்ணுன்ற சப்தம் கண்களில் அப்படின்ற அர்த்தத்துல தான் வந்தது. நீர் கொண்டாள் கிளர் வாழ்விலேருந்து இலங்கை செத்தீர். கிளர்னா வந்து செல்வத்தை உடைய ராவணனுடைய இலங்கையை செத்தீர. இவள் மாலை நோக்கொன்று உன்னுடைய பார்வை கொண்டிருக்காவது குழந்தையுடைய பார்வை அதுக்காகவாவது நீர் அனுகிரகம் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்கிறா. மாலை நோக்கொன்னும் வாட்டேன் அப்படின்றத சத்பிரேக்ஷா ரட்சிதாரம், சத்துக்களுடைய பார்வையை ரட்சிக்கக்கூடியவன் அர்த்தம். ஆனா உத்தமூர் சுவாமி ஒரு படி போய் சத்துக்களுடைய அறிவு தெளிவு சொரூப ஞானத்தை ரட்சிக்கக்கூடியவன் அப்படின்னு ஒரு அர்த்தம் பண்ணி சத்பிரேக்ஷா ரட்சிதாரம் சொல்லி இந்த பாசுரத்துக்கூட குணமா சொல்லி கடைசியில வாட்டமை புகழ் வாமனை இசை கூட்டியவன் சடகோபன் சொல் அமைபாட்டோர் ஆயிரத்தி பத்தால் அடிசூட்டலாகும் மந்தாமமேன்னு சொல்லி இப்படிப்பட்ட எம்பெருமானுடைய புகழை இசை கூட்டி அமைத்த இந்த ஆயிரத்துல இந்த 10 பாட்டு பெருமாளுடைய சீலைகுண்டத்துக்கு வழிவகுக்கும். மேற்கொண்டு அந்தாமத்தன்பல பெருமாள் நித்தியசூரிகளோடவே வந்து ஆழ்வார சம்ஸ்லேஷம் பண்றார் அப்படின்றதோட முடிக்கிறார். பிரகலாதாச்சயம் சொன்னா கபித விபருஷா வல்லபம் சித்தலங்கம் ஸ்வேல பிரத்யர்த்தி ஏதும் சமஹர துளசி மாலினம் தைரிய ஏதும் திராணே பர்த்தாவதானம் ஸ்வரிபு அதிகிருதாஸ்வாசனம். இதுதான் வந்து விரல் கஞ்சனை வஞ்சனை செய்தீர். சத்பிரயக்ஷா ரட்சிதானம் வியசன நிரசனம் கிட்ட கீர்த்தி சொல்லாதன் ஆத்ம சுவாமி.
முக்கியமா பார்க்க வேண்டியது திருவாராயிரப்படியில ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது பாஷ்யகாருடைய ஞானபுத்திரனான அவர் சாய்க்கிறது. க்ஷணமாத்திர ஆத்மதான கீதாபாஷி ஸ்ரீமத் கீதாபாஷத்துல சாதக பரித்ராணாய சாதுனாங்கிற இடத்துல சாது சப்தத்துக்கு பாஷ்யாந்தரங்கள் இருக்கிற சப்தத்தையே நம்ம பாஷ்யக்காரருக்கு பார்த்தா பாஷ்யக்காரருக்குமே ஸ்ரீபாஷ்யத்தை விட கூட ரொம்ப சங்கிரமாக தான் கீதாபாஷ்யம் சாச்சிருக்காங்க. அங்க மாத்திரம் 10 விசேஷம் சாச்சிருக்காங்க. அதுல ஒன்றும் இந்த ஆரியாடி பாசுரத்தை மனசுல வச்சுட்டு லோகத்துல சாதுனா மாப்பிள்ள சாது அப்படின்னா அசிது அர்த்தம் பண்றோம். இப்படி அர்த்தம் வரக்கூடாது. சாதவகா க்ஷணமாத்திரமபி ஆத்மதானம் அல்பமானாக அல்பகோடி சகசிரம் மன்வானாக இது அது சாய்கிறாரு. இது மொத்தம் இந்த தசகத்திலேருந்து எடுத்த சப்தம்.
தேவதா முன்னாடி அதை எழுதி போடு.
இந்த சுவாமியுடைய விசேஷம் ஒண்ணு என்னன்னா, எல்லா கிரந்தத்தையும் சேவிச்சுட்டு வந்திருக்காங்க. பிள்ளான் வியாக்கியானத்திலேருந்து ஆரம்பிச்சு எவ்வாறு வியாக்கியானம் நடுவுல பட்டர் ஸ்ரீ சூக்தி, ஒரு ஈடு எல்லாம் சாட்சாத் சுவாமியினுடைய பதார்த்தம், உத்தம சுவாமியுடைய கிரந்தம், பிரபந்த ரட்சம் எல்லாத்தையும் சேவிச்சுட்டு வந்து சொல்றாங்க. அதே பேசுறாங்க.
பிரசம்சாயாம் பிரதிஜாயாம் பிரலாபே தர்ஜனே பிச்ச பயேச்ச விஸ்மயே சைவ பௌனః புண்ணியம் அலங்கிருதின்னு அரும்பதக்காரர் காண்பிக்கிறார். ஏன் திருப்பி திருப்பி ஆழ்வார் அதை வந்து ஆழ ஆரம்பிக்கிறார், திருப்பி திருப்பி ஆழ ஆரம்பிக்கிறார்.
பீப்சை
இந்த இடத்துல பௌனః புண்ணியம் அலங்கிருதின்னு பிரசம்சாயாம் பிரதிஜாயாம் பிரலாபே அப்படின்ட்டு இன்னொரு சரசமான ஒரு வாக்கியம், ஆற்றாமையால் துடித்த துடிப்பு ஆடலானார் போலே நிருத்தியம் தீவிவ மாதரம்ன்றது. ஆற்றாமையால் விழுந்த வார்த்தையும் பாடலாயிற்று.
இந்த கண்ணில் நீர் இருக்க ஷஷ்டி விபக்தி சப்தமி பக்தினா இந்த நீர் வந்து சுவாபாவிகம் இல்லை. கண்ணு இருக்கு, நமக்கெல்லாம் கண்ணுல ஜலம் இருக்காங்க இல்லையா, திடீர்னு தான் அது வருது. அதனால்தான் சப்தமி அர்த்தேனு சாதிச்சாங்க பதார்த்தம்.